என்ன ஒரு தைரியம்! புதிய கட்சியை தொடங்கி மதுக்கடைகளை திறப்பேன் என பிரசாந்த் கிஷோர் வாக்குறுதி. ஆமாங்க, பிரபல தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோர் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோர் புதிய கட்சி ஆரம்பிப்பதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெற உள்ள சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இதற்காக இன்று புதிய கட்சி ஒன்றை தொடங்கியுள்ளார். அவரது கட்சிக்கு ஜான் சூராஜ் கட்சி என பெயர் சூட்டியுள்ளார். இந்த ஜான் சூராஜ் என்ற புதிய கட்சியை இன்று தொடங்கினார். மேலும் 2020 சட்டசபை தேர்தலில் தனது சன் சூராஜ் கட்சி போட்டியிடும் எனவும், ஆட்சி அமைந்தால் மதுவிலக்கை ரத்து செய்து மதுக்கடைகளை திறப்பேன் என வாக்குறுதி அளித்துள்ளார். பார்த்தீங்களா, மதுவிலக்கை ரத்து பண்ணி மதுக்கடைகளை ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இந்த மாநிலம் எந்த நிலைமைக்கு போகுமோ அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழும்புது உங்கள் மனசில். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பீகார் மாநிலம் இப்படி பண்ணுறாங்க, தமிழ்நாடு இப்படி நடந்தால் என்ன நடக்கும்? இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமா, இல்லை அங்கே நடந்தது சரிதானா அப்படின்றத கீழே உள்ள கருத்து கருப்பட்டியில் மறக்காமல் நீங்கள் என்ன ஏதுன்ற டீட்டெயிலை வந்து சொல்லுங்கள்.